சிவா அண்ட் சிந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சிந்து பார்த்தீங்கன்னா சைல்டுஹுட், அதாவது அவங்களோட குழந்தை பருவத்திலேருந்தே அவரை வந்து உண்மையாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள் இன்றைக்கி எபிசோடில் ரொம்பவே அழகாக காமிச்சிருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனாலவே வந்துட்டு சிந்துவுக்கு அவர் ஜோடியானார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஸ்னேகா வந்து ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவங்களும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம இந்த குடும்பத்துக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து உண்மையாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கதை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது நமக்கு சுத்தமாகவே புரியல. இப்போ வரைக்கும் கதையில் வந்து நிறைய ட்விஸ்ட்டுகள் நிறைஞ்சு தான் இருக்குது. பட் நம்ம ஆறுமுகம் அண்டு பைரவி இவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடியாக வருவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் படு மோதல் தான் இருக்குது. மோதல் தான் காதல் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு பைரவி தான் ஜோடியாக வருவாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. பட் இந்த மேரேஜிலே, அதாவது இப்போ சிந்து கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கிற இந்த மேரேஜிலே ஆறுமுகத்துக்கும் பைரவிக்கும் கல்யாணம் ஆகிருமா, இல்லை இதற்கப்புறம் இது இன்னும் கொஞ்சம் எபிசோடுக்கு அப்புறம் நடக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. டைரக்டர் என்ன பண்ணுற போகிறாரு அப்படின்றது புரியலைங்க. பட் இப்போதைக்கு சிந்து அண்ட் சிவா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு தான் முழு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நிறைய பல திருப்பங்கள் இன்றைக்கி எபிசோடில். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பெரிய பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்னபூரணியோட பிள்ளைங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கக்கூடாது. அந்த பொண்ணை பார்த்திங்கன்னா வாய் பேச முடியாத அளவுக்கு ஊமையாக்கி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் ஆகாதபடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்னால தான் அவங்களுடைய குடும்பத்தில் அவ்வளோ பெரிய குழப்பங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் அன்னபூரணிக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. அன்னபூரணி இந்த வகையில் ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அன்னபூரணியை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிவாவையும் வந்து தன்னுடைய சொந்த பையனாக தான் என்ன பண்ணுறாங்க அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதையுமே புரிஞ்சுக்காத மகாலட்சுமி அவங்களுடைய வாழ்க்கையிலே என்ன பண்ணுறாங்க, நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் வந்துட்டு த அவங்களுடைய குடும்பத்தோடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மகாலட்சுமி தான் காரணமாக இருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து தன்னுடைய பையன் தன்னுடைய பொண்ணு இவங்க ரெண்டு பேருமே வந்து தாங்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறாங்க, முக்கியமாக சிவாவை வந்து தாங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்ற வருத்தம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த வருத்தத்தை தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மகாலட்சுமி இப்படி வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ ஆனால் வந்து அவங்க வந்து அன்னபூரணி அவங்க பிள்ளைங்களை அவங்க கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. அவங்க வந்து ரொம்பவே ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் தன்னுடைய பிள்ளைங்க மாதிரி அவங்கள நினச்சி தான் என்ன பண்ணுறாங்க, பார்த்துக்கிறாங்க. பட் அது மகாலட்சுமிக்கு இப்போ புரியவே இல்லை.
அதனாலவே பல குழப்பங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த கல்யாணத்தில். இப்போது ஆறுமுகம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜூஸ் குடிக்கிறாரு இல்லையா, அந்த ஜூஸில் வந்து மயக்க மருந்தை கலக்குறாங்க. அதாவது போதை மருந்து. அந்த போதை மருந்தை குடித்தா தன்னிலையிலே அவர் இல்லாமல் என்ன பண்ணுவார், இப்போ டான்ஸ் ஆடுனா சேர்ந்து போய் ஆடுறது, நிறைய விஷயங்களை உளர்றது. அப்போ எல்லாருமே என்ன நினைப்பாங்க, மாப்பிள்ளை வந்து குடிச்சிட்டு உளர்றாரு அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஆறுமுகத்து மேலே ஒரு பேடு இதை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மகாலட்சுமி இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்க்குறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்துடைய வாழ்க்கையே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. அன்னபூரணி இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது சுத்தமாகவே புரியலைங்க. இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ வந்துட்டு ஆறுமுகம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா காரில் மாப்பிள்ளையும் பொண்ணும் ஊர்வலம் கூட்டிகிட்டு வர்றாங்க. ஏன்னா நைட்டு நிச்சயதார்த்தத்துக்கு. அப்போது மகாலட்சுமியும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா அவகிட்டே போய் பேசி பார்க்கலாம், உனக்கு வந்து ஆறுமுகம் வேண்டாம், அவன் வந்து கொஞ்சம் மோசமான பையன் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அன்னபூரணி அக்கா வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அவங்க உன்னை வந்து தன்னோட பொண்ணு மாதிரி தான் பார்ப்பாங்க, சொந்த பொண்ணு மாதிரி. அதனால நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்தேன்னா நல்லா இருப்ப. ஆனால் ஆறுமுகம் வந்து நல்லவன் கிடையாது. அவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையவே கெடுத்துருவான். அவன் வந்து நாளுக்கு நாள் ஸ்டேஷனில் போய் உட்காந்துருப்பான், சில நேரம் யாரை பார்த்தாலும் அடிச்சிருவான் வச்சிருவான் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து ஆறுமுகத்தை பற்றி ரொம்பவும் தவறாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி தவறாக அவங்கள வந்து சித்தரிக்கும் போது சிந்துவோட மனசில் ஆல்ரெடி வந்துட்டு அவங்க மேலே இவங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது, அவங்களுக்கு பிடிக்கவும் இல்லை ஆறுமுகத்தை. ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு வந்து சிவாவை மட்டும்தான் பிடிச்சிருக்குது. ஸோ சிவாவை அவங்க எப்படி அடையணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட கொஞ்சம் வந்து ஆறுமுகத்தை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க மகாலட்சுமி. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு சிந்து வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கவே இல்லையே, அவங்க யோசிக்கவே இல்லை அப்படின்றதுனால பெருசாக அவங்க வந்து எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. அவங்க ரொம்பவும் அமைதியாக தான் இருக்கிறாங்க. அப்போது சிந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போது சரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஸ்ட்ரெயிட்டாக இவங்கிட்டே போய் பேசுவோம். இங்கே பாரு, அதாவது நீ என்ன தான் எப்படி இருந்தாலும் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், நீ வந்து வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ யோசிச்ச அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க மூஞ்சுக்கு நேராகவே போய் சிவா கிட்ட சொல்கிறாங்க. காலையில் உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, உனக்கும் கல்யாண வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஊர்வலம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு முன்னாடி ஃபங்க்ஷன்லேயே நம்ம மகாலட்சுமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய தம்பி மூலமாக ஆறுமுகத்தோட ஜூஸில் வந்து ம அந்த போதை மருந்தை கலக்குறாங்க.
போதை மருந்தை கலந்துட்டு அவங்க வந்து ரியாக்ஷனும் கொடுக்குறாங்க. எப்படியாவது வந்து இந்த கல்யாணம் நின்றுணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கல்யாணம் வந்து நிற்கும் தான், பட் பைரவி கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு ஐடியாஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த பேர், அதாவது யாருக்கு யார் ஜோடியாக வருவாங்க அப்படின்ற உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகத்துக்கு பைரவி தான் ஜோடியாக வருவாங்க. அதே மாதிரி சிந்துக்கு வந்து சிவா தான் ஜோடியாக வருவார். ஏன்னா ஒவ்வொரு பேர்லேயுமே ஒரு ஒருத்தவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. அதாவது சிவாவை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வாழணும் அப்படின்றதுக்கு சிந்து வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிறைய அவமானங்களை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் தான் கடைசியில் சிவா வந்து சிந்துவை ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்குவார். ஏன்னா அவங்களுடைய உண்மையான காதலை வந்து இழந்துடுறாங்க இல்லையா, அதனால் சிந்து அவர் ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் ரொம்பவும் அமைதியாகிடுவார். சீக்கிரமாகவே பைரவியை வந்து அவர் புரிஞ்சுக்குவார். ஆனால் பைரவி வந்து அவரை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து கேர்ள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அந்த பக்கம் வந்து பைரவி, அதாவது அந்த கேர்ள் வந்து பிரிஞ்சு போகணும் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ இப்படி தான் கதை வந்து மூவ் ஆகும் அப்படின்றதான் நம்மளுடைய கெஸ்ஸிங். பட் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆறுமுகம் மாதிரி ஒரு ரவுடி அவரை வந்து அடக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து சரியான ஆள் யார் அப்படின்னா வக்கீல். வக்கீலால் மட்டும்தான் அவர் வந்து அவரை வந்து எல்லா கேஸ்லேருந்தும் வெளியிலையும் கொண்டு வர முடியும். அதே மாதிரி நிறையா பிரச்சனைகள்லேருந்து அவரை காப்பாற்றவும் முடியும், அவரை வந்து திருத்தவும் முடியும். ஸோ எல்லா வகையிலையுமே அவங்களுக்கு வந்து பைரவி தான் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனாலவே வந்துட்டு கதை வந்து இப்படி தான் போகும் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. அதே இது நீங்களே யோசிச்சு பாருங்களேன், சிந்துவை வந்து அவர் கல்யாணம் பண்ணார் அப்படின்னா கதை வந்து ரொம்பவும் சப்புன்னு இருக்கும். பட் இப்படி இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ இப்போது ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகி ஊர்வலம் போய்கிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா போதை தலைக்கேறிடுச்சு. அப்போது டான்ஸ் ஆடுறாங்க, கொட்டடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சத்தத்துக்கு அவர் இறங்கி போய் என்ன பண்ணுறாரு, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாரு. வேட்டியெல்லாம் கலண்டு விழுகுது, டவுசரோடு ஆடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லாருக்குமே கோபம் வருது. சிந்துவோட அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்குமே கோபம் வருது. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என்ன ஆறுமுகம் இப்படி பண்ணுறாரு, என்ன நம்ம மானத்தையே வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு கணம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ இப்படி தெரியாமல் நம்ம வந்து இது பண்ணிட்டோமோ, பொண்ணு தரேன்னு சொல்லிட்டோமோ அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பைரவி வேற சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், இவனுக்கு போய் நம்ம சிந்துவை கல்யாணம் பண்ணி கொடுக்க கொடுக்க போகிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கேட்டிங்களா என்னுடைய பேச்சை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. ஸோ இப்போது நம்ம சிந்து அண்ட் பைரவியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? இதே இந்த கல்யாணத்தை அப்படியே நடக்கட்டும்னு விட போகிறாங்களா, இல்லை தடுத்து நிறுத்த போகிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாம். ஆறுமுகம் ஆடிக்கிட்டு இருந்தோடனே அன்னபூரணிக்கு சரியான கோபம் வருது. இறங்கி போய் சத்துன்னு பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க கன்னத்தோடு சேர்த்து ஆறுமுகத்துக்கு. ஸோ அவருக்கு வந்து அதற்கப்புறம் தான் தெளிய போகுது. ஸோ இதற்கப்புறம் எப்படி நான் இப்படி ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமே கன்ஃபியூஸ் ஆவார். ஸோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு யாரோ முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் அதற்கப்புறம் ஆறுமுகத்துக்கு புரிய ஆரம்பிக்கும். மகாலட்சுமி மேலே இது வரைக்கும் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரல. பட் பைரவி இந்த குடும்பத்துக்குள்ளே வந்த உடனே பைரவி வந்து இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பைரவி எப்படி இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி மகாலட்சுமியோட ஆட்டத்தை அடக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்க போகிறோங்க. ஸோ இதற்கப்புறம் சீரியல் பார்த்திங்கன்னா பயங்கரமாக சூடு பிடிச்சி ரொம்பவே நல்லா போக போகுது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.